TCH viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மரு. உடலில் வந்து நிறைய மருக்கள் இருக்கும். யூஸ்வலாக முகத்தில் இருக்கும், கழுத்து பகுதிகள், அக்குள் பகுதிகள் இருக்கும். இதற்கு காரணங்கள் நிறையா இருக்குது. உடல் பருமன், நம் உடம்புல இன்சுலின் வந்து அதிகமாக இருக்கிறது, ஸோ ஹார்மோனல் இம்பேலன்ஸ், இதெல்லாம் வந்து காரணமாக இருக்கும். அது காரணமாக இருக்கும் பொழுது அந்த மருக்கள் அப்படிங்கிறது ஒரு சின்ன பெடங்களோட இது இருக்கும். ஸோ இதற்குரிய காரணத்துக்கு போய் நம்ம சரி பண்ணாதான் மேலும் மேலும் வராமல் தடுக்க முடியும். இருந்தாலும் இதற்கு வீட்டிலேயே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு, யூஸ்வலாக இதற்கு முன்னாடி நீங்கள் வெயிட் லாஸ் அதுக்கெலாம் நீங்கள் ட்ரை பண்ணணும், அது ரொம்ப முக்கியமான விஷயம். பட் வீட்டில் என்ன பண்ணலான்னா ஒரு ரெண்டு அற்புதமான கை வைத்திய முறைகள் வந்து இருக்கு. ஒன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா apple cider vinegar. So apple cider vinegar யூஸ்வலாக இதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸ்கின்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆசிட் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க, இல்லை சுட்டு பொசுக்கிறது, இந்த மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்கும். ஸோ அந்த வகையில் இதுலேயும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள் சிடர் வினிகரில் ஆசிட் இருக்குது. ஸோ இதில் என்ன பண்ணணும்னா ஆப்பிள் சிடர் வினிகர் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு பங்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதனுடன் வந்து என்னென்னா சம அளவு ஒரு சொட்டு நீர், இல்லைன்னா எனக்கு என் ஸ்கின் ரொம்ப சென்சிட்டிவ் இல்லைன்னா ஆப்பிள் சிடர் வினிகரே போதும். ஸோ அதை என்ன பண்ணணும், பட்ஸில் எடுத்து எந்த இடத்துல மருக்கள் இருக்கோ அந்த இடத்துல தடவி கொண்டே வரணும். ஸோ டெய்லி அது ஒரு நாளைக்கு ஒரு 2 to 3 times 4 times நம்ம வைக்க வைக்க என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அப்படியே சுருங்கி விழுந்துடும். இது ஒரு விஷயம். அடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூண்டு. ஸோ பூண்டை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல தோலோட மிக்சியில் போட்டு அரைச்சிடணும். யூஸ்வலாக இதற்கு வந்து நம்ம மலைப்பூண்டு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதில் தான் எடுக்கணும். ஏன்னா அதில் தான் அமிலச்சத்து அதிகமாக இருக்கும். அதை நல்லா அரைச்சிட்டு பிழிஞ்சிடணும். ஸோ பிழிஞ்சிட்டு அதில் அதை ஒரு சின்ன கண்ணாடி கண்டெய்னரில் வந்து வச்சுக்கணும். ஸோ இதையும் என்ன செய்யலாம், பட்ஸ் எடுத்து எங்கெங்கே இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் யூஸ் பண்ணலாம். அப்பயும் என்ன செய்யும், அது கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க ஆரம்பிக்கும். எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து சுருங்கும். சில பேருக்கெல்லாம் பெரிதாக இருந்ததுன்னா கொஞ்சம் சுருங்க லேட் ஆகும். யூஸ்வலாக முகத்தின் அருகில் இருப்பவர்கள் வந்து இந்த பூண்டு சாறை யூஸ் பண்ணோம்னா நல்லா வெகுவாக சுருங்கிடும். ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தற்காலிக நிவாரணம் தான். ஆனால் திரும்ப இந்த மாதிரி எனக்கு வரக்கூடாது அப்படின்னா உடல் வெயிட் பருமனை கண்டிப்பாக வந்து கம்மி பண்ணணும். PCOS இருந்ததுன்னா அதற்கு தகுந்த வகையில் சிகிச்சை எடுக்கணும். டைப் 2 சர்க்கரை நோய் இருக்குது அப்படின்னா அதற்கும் தகுந்த வகையில் உணவு முறையின் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ரிவர்ஸ் பண்ணுறோமோ அதை பார்க்கணும். வேறு உடம்புல ஹார்மோனல் இம்பேலன்ஸ், அடினோமயோசிஸ், ஃபைப்ராய்டு, மார்பக கட்டிகள் இருக்குன்னா அதற்கு நீங்கள் உரிய சிகிச்சை எடுக்கும் பொழுது இது குறைய ஆரம்பிக்கும். இதுதான் உங்களுக்கு நிரந்தர பலன் தரும். இந்த ஆப்பிள் சிடர் வினிகரும் பூண்டும் என்னென்னா தற்காலிகமாக நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது சுருங்கி கீழே விழுந்துடும். நன்றி.